சீமான் அவர்கள் வெளியிட்ட தரவுகள் எல்லாம் அம்பலப்பட்டு, சீமான் பேசுவது பொய் என்று தெரியும், ஆனால் சீமான் என்கிற போலி பிம்பம் முழுக்க பொய்களாலும் வன்மத்தோடு கட்டப்பட்டிருக்கிறது என்பது இங்கு தமிழ் சமூகத்தில் தோலுரித்து காட்டப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நீங்க எல்லாரும் பார்த்திருக்க முடியும், நேற்று இரவு சந்தோஷ் என்கிற ஒளிப்பதிவாளர் எல்லாளன் திரைப்படத்தை எடுப்பதற்காக அழைக்கப்பட்டு ஒரு போர் சூழலில் போர் நடந்தபோது அந்த காட்சிகளை தமிழ் சமூகத்துக்கு காட்ட வேண்டும் என்பதற்கு அழைக்கப்பட்ட சந்தோஷ் அவர்களுடைய அந்த பேட்டி வந்தவுடன் ஒரு தமிழீழத்தின் ஆதரவாளர் என்கிற முறையிலும் கடந்த காலத்தில் தமிழீழத்துக்கு போராட்டத்திற்காக செயல்பாட்டராக இருந்தேன் என்கிற முறையிலும் சீமான் அவர்களின் பொய்யை நம்பி வாழ்க்கையை தொலைத்த லட்சக்கணக்கான இளைஞர்களில் நானும் ஒருவன் என்கிற முறையிலும் இதை உங்களிடம் சமூக ஊடகங்களிலும் வெகுஜன ஊடகங்களிலும் பொதுமக்களிடம் சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது என்பதால் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. ஈழம் என்கிற அரசியல் தமிழக சூழலில் 1970க்கு பின்பு மிக பிரதான அரசியல். தமிழ்நாட்டில் இந்திய எதிர்ப்பு எவ்வளவு பிரதான அரசியலோ, மொழி எவ்வளவு பிரதான அரசியலோ, அதளவிற்கு ஈழம் என்கிற அரசியலும் தமிழ்நாட்டு அரசியலில் பல தாக்கத்தை உண்டு செய்திருக்கிறது. ஆயுத போராட்டத்தை ஆரம்பிக்கப்பட்ட போதும் மற்ற இயக்கங்கள் ஆரம்பிக்கப்பட்ட போதும் எந்த அமைப்பும் அழித்தொழிக்கப்படவில்லை. கடந்த காலங்களில் தமிழீழத்திற்கு திராவிட இயக்க தலைவர்கள், பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள், கலைத்துறையினர் என பல்வேறு தரப்பு ஈழத்துக்கு போய் வந்தாலும் அவர்களுக்கு பின்பு அந்த மண் முற்றிலுமாக துடைத்தெறியப்பட்டு அழியப்படவில்லை, யாராலும் காட்டிக் கொடுக்கப்படவில்லை. ஆனால் தமிழீழத்திற்கு சீமான் அவர்கள் போய் வந்த பின்பு ஒட்டுமொத்தமாக தமிழீழ மண் அழிக்கப்பட்டிருக்கிறது. நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன், நாங்கள் குற்றச்சாட்டு வைக்க விரும்புகிறோம். 6-7 மாதங்களாக தமிழீழத்தில் தங்கியிருந்த இயக்குனர் சீமான் என்கிற போர்வையில் இருந்தவர் பதுங்கிடங்கள், போர் தளவாடங்கள், தளபதிகள் யார் என்று உளவு பார்த்து சிங்கள அரசுக்கும் பன்னாட்டு அரசுக்கும் கொடுத்ததால் அதன் விளைவாக தமிழீழம் முற்றுமாக 2009ஆம் ஆண்டு அழிக்கப்பட்டிருக்கிறது குற்றச்சாட்டை வைக்க விரும்புகிறோம். இங்கு நடக்கிற வருகிற செய்திகள் எல்லாம், இப்போது வெளிவருகிற ஆதாரங்கள் எல்லாம் அச்சத்தையும் ஒரு மன இறுக்கத்தையும் உண்டு செய்திருக்கிறது. நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்க வேண்டும் என்றால் நேற்று ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்களுடைய அந்த அறிக்கை கடந்த இந்த ஒரு வாரங்களில் ராஜகுமார் என்கிற ஒரு இயக்குனர் அவர்கள் சீமானும் மேதகு பிரபாகர் அவர்களும் நிற்கிற அந்த புகைப்படம், ஒரு புகைப்படம் எது தமிழ்நாட்டு அரசியலில் தன்னுடைய என்ட்ரி கார்டாக சீமான் எங்களை போன்ற இளைஞர்களை ஏமாற்றுவதற்காக, தமிழ் சமூகத்தை ஏமாற்றுவதற்காக காட்டினாரோ, நானும் மேதகு பிரபாகரன் நெருக்கம் என்ற ஒரு புகைப்படத்தை காண்பித்தாரோ, அந்த புகைப்படம் என்னால் தான் எடிட் செய்யப்பட்டது என்று ராஜகுமார் அவர்கள் சொல்லியதும், ராஜகுமார் அவர்கள் சொல்லிய பின்பு இப்போது இயக்குனர் சந்தோஷ் அவர்கள் மேதகு பிரபாகரன் அவர்களை சீமான் அவர்கள் 10 நிமிடம் கூட சந்திக்கவில்லை. சீமான் என்கிற இயக்குனர் இருக்கிறார், அவர் தமிழீழம் குறித்து மேடைகளை பேசுகிறார், அவரை சந்தித்தால் நன்றாக இருக்கும் என்று அண்ணன் வன்னியரசு அவர்களும் அண்ணன் கொளத்தூர்மணி அவர்களும் அறிமுகம் செய்யப்பட்ட பின்பு சீமான் அவர்கள் மேதகு பிரபாகரன் அவர்களை சந்தித்தார். அது ஒரு 10 நிமிட சந்திப்பு கூட இல்லை. அந்த புகைப்படங்கள் இதுவரை வெளியே வரவில்லை என்கிற ஆதாரத்தையும், அந்த செய்தியை அவர் வைத்திருக்கிறார், வீடியோ வைத்திருக்கிறார் என்று நேற்று ஊடகத்தில் சொல்லியிருக்கிற செய்தியும், ஏற்கனவே சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் இந்த புகைப்படத்தை நான் தான் வெளியிட்டேன் என்கிற செய்தியும் அச்சத்தை மட்டுமல்ல, தமிழ் தமிழீழம் என்ற உணர்வோடு இயங்கிய எங்களை போன்ற லட்சக்கணக்கான இளைஞர்களை பொய் பித்தலாட்டம் அவதூறில் சீமான் எங்கள் வாழ்க்கையை கெடுத்திருக்கிறார் என்கிற எண்ணம் எங்களுக்கு தோன்றுகிறது. இங்க தமிழ் சினிமாவில கோ என்கிற படம் வந்திருக்கும், எல்லாரும் பார்த்திருப்போம், பொதுமக்கள் எல்லாம் பார்த்திருப்போம். அரசியல்ல பின்னாடி இருந்து இயக்கி ஒருவர் எப்படி வர முடியும் என்று அடிப்படையில் தமிழீழத்தை அழிப்பதற்கும் தமிழ் சமூகத்தில் மேலோங்கி இருந்த தமிழீழ ஆதரவையும் சமூக நீதி ஆதரவையும் மட்டுப்படுத்துவதற்கு சீமான் என்கிற மனிதர் இந்த சமூகத்தில் வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிகிற போது அது மிகவும் கவலைக்குள்ளாத மட்டுமல்ல, யாரை நம்புவது என்கிற மிகப்பெரிய சிக்கலை இளைஞர்களுக்கு உண்டு செய்திருக்கிறது. ஏனென்றால் அந்த சந்தோஷ் வெளியிடுகிறார், இந்த படம் எடுக்கப்படவில்லை, அவர் சந்தித்தது உண்மைதான், அது 10 நிமிடம் கூட சந்திப்பில்லை. அவருடைய தனி மனித ஒழுங்கினத்தால் தமிழீழ விடுதலை புலிகள் மரியாதைக்குரிய சேரலாதன் அவரோடு தொடர்பை துண்டித்தார் என்கிற செய்தியை வெளியிடுகிறார். கூடவே 6 புகைப்படத்தை நாங்கள் எடுத்தோம், எடுத்தது யார் என்று அவர் சொல்கிறார். அமர்த்திதாஸ் என்கிற ஒருவருடைய பெயரை குறிப்பிட்டு அவரும் நானும் 6 புகைப்படத்தை எடுத்தோம், 4 புகைப்படத்தை அமர்த்திதாஸ் எடுத்தார், 2 புகைப்படத்தை நான் எடுத்தேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். எடுத்தவர்கள் நாங்கள் என்ற ஆதாரத்தை சந்தோஷ் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அமர்த்திதாஸ் அவர்களும் பொது வெளியில் சீமானவர்களோடு புகைப்படத்தை வெளியிட்டு நாங்கள் தான் அந்த 6 புகைப்படத்தை ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்தோம், எல்லாளன் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்தோம் என்று அவர் குறிப்பிடுகிறார். எல்லாளனுடைய